அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த விக்ரவாண்டி இடைத்தேர்தலினுடைய தேர்தல் முடிவுகள் தற்பொழுது வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் 5 சுற்று வரை எண்ணப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் திமுக தொடர்ந்து முன்னிலை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் இதுவரை 46,765 வாக்குகளும், இரண்டாவதாக பாமக 15,991 வாக்குகளும், மூன்றாவதாக நாம் தமிழர் கட்சி 2,998 வாக்குகளையும் பெற்று வருகின்றது. குறிப்பாக இன்னும் நிறைய சுற்றுகள் இருக்கும் நிலையில் நாம் தமிழர் கட்சி தங்களுடைய ஏனைய முதல் நடந்த தேர்தலை தாண்டி வாக்குகளை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த விக்ரவாண்டி இடைத்தேர்தலினுடைய தேர்தல் முடிவுகள் தற்பொழுது வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் 5 சுற்று வரை எண்ணப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் திமுக தொடர்ந்து முன்னிலை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் இதுவரை 46,765 வாக்குகளும், இரண்டாவதாக பாமக 15,991 வாக்குகளும், மூன்றாவதாக நாம் தமிழர் கட்சி 2,998 வாக்குகளையும் பெற்று வருகின்றது. குறிப்பாக இன்னும் நிறைய சுற்றுகள் இருக்கும் நிலையில் நாம் தமிழர் கட்சி தங்களுடைய ஏனைய முதல் நடந்த தேர்தலை தாண்டி வாக்குகளை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த விக்ரவாண்டி இடைத்தேர்தலினுடைய தேர்தல் முடிவுகள் தற்பொழுது வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் 5 சுற்று வரை எண்ணப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் திமுக தொடர்ந்து முன்னிலை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் இதுவரை 46,765 வாக்குகளும், இரண்டாவதாக பாமக 15,991 வாக்குகளும், மூன்றாவதாக நாம் தமிழர் கட்சி 2,998 வாக்குகளையும் பெற்று வருகின்றது. குறிப்பாக இன்னும் நிறைய சுற்றுகள் இருக்கும் நிலையில் நாம் தமிழர் கட்சி தங்களுடைய ஏனைய முதல் நடந்த தேர்தலை தாண்டி வாக்குகளை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த விக்ரவாண்டி இடைத்தேர்தலினுடைய தேர்தல் முடிவுகள் தற்பொழுது வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் 5 சுற்று வரை எண்ணப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் திமுக தொடர்ந்து முன்னிலை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் இதுவரை 46,765 வாக்குகளும், இரண்டாவதாக பாமக 15,991 வாக்குகளும், மூன்றாவதாக நாம் தமிழர் கட்சி 2,998 வாக்குகளையும் பெற்று வருகின்றது. குறிப்பாக இன்னும் நிறைய சுற்றுகள் இருக்கும் நிலையில் நாம் தமிழர் கட்சி தங்களுடைய ஏனைய முதல் நடந்த தேர்தலை தாண்டி வாக்குகளை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த விக்ரவாண்டி இடைத்தேர்தலினுடைய தேர்தல் முடிவுகள் தற்பொழுது வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் 5 சுற்று வரை எண்ணப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் திமுக தொடர்ந்து முன்னிலை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் இதுவரை 46,765 வாக்குகளும், இரண்டாவதாக பாமக 15,991 வாக்குகளும், மூன்றாவதாக நாம் தமிழர் கட்சி 2,998 வாக்குகளையும் பெற்று வருகின்றது. குறிப்பாக இன்னும் நிறைய சுற்றுகள் இருக்கும் நிலையில் நாம் தமிழர் கட்சி தங்களுடைய ஏனைய முதல் நடந்த தேர்தலை தாண்டி வாக்குகளை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த விக்ரவாண்டி இடைத்தேர்தலினுடைய தேர்தல் முடிவுகள் தற்பொழுது வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் 5 சுற்று வரை எண்ணப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் திமுக தொடர்ந்து முன்னிலை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் இதுவரை 46,765 வாக்குகளும், இரண்டாவதாக பாமக 15,991 வாக்குகளும், மூன்றாவதாக நாம் தமிழர் கட்சி 2,998 வாக்குகளையும் பெற்று வருகின்றது. குறிப்பாக இன்னும் நிறைய சுற்றுகள் இருக்கும் நிலையில் நாம் தமிழர் கட்சி தங்களுடைய ஏனைய முதல் நடந்த தேர்தலை தாண்டி வாக்குகளை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த விக்ரவாண்டி இடைத்தேர்தலினுடைய தேர்தல் முடிவுகள் தற்பொழுது வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் 5 சுற்று வரை எண்ணப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் திமுக தொடர்ந்து முன்னிலை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் இதுவரை 46,765 வாக்குகளும், இரண்டாவதாக பாமக 15,991 வாக்குகளும், மூன்றாவதாக நாம் தமிழர் கட்சி 2,998 வாக்குகளையும் பெற்று வருகின்றது. குறிப்பாக இன்னும் நிறைய சுற்றுகள் இருக்கும் நிலையில் நாம் தமிழர் கட்சி தங்களுடைய ஏனைய முதல் நடந்த தேர்தலை தாண்டி வாக்குகளை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த விக்ரவாண்டி இடைத்தேர்தலினுடைய தேர்தல் முடிவுகள் தற்பொழுது வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் 5 சுற்று வரை எண்ணப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் திமுக தொடர்ந்து முன்னிலை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் இதுவரை 46,765 வாக்குகளும், இரண்டாவதாக பாமக 15,991 வாக்குகளும், மூன்றாவதாக நாம் தமிழர் கட்சி 2,998 வாக்குகளையும் பெற்று வருகின்றது. குறிப்பாக இன்னும் நிறைய சுற்றுகள் இருக்கும் நிலையில் நாம் தமிழர் கட்சி தங்களுடைய ஏனைய முதல் நடந்த தேர்தலை தாண்டி வாக்குகளை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த விக்ரவாண்டி இடைத்தேர்தலினுடைய தேர்தல் முடிவுகள் தற்பொழுது வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் 5 சுற்று வரை எண்ணப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் திமுக தொடர்ந்து முன்னிலை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் இதுவரை 46,765 வாக்குகளும், இரண்டாவதாக பாமக 15,991 வாக்குகளும், மூன்றாவதாக நாம் தமிழர் கட்சி 2,998 வாக்குகளையும் பெற்று வருகின்றது. குறிப்பாக இன்னும் நிறைய சுற்றுகள் இருக்கும் நிலையில் நாம் தமிழர் கட்சி தங்களுடைய ஏனைய முதல் நடந்த தேர்தலை தாண்டி வாக்குகளை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த விக்ரவாண்டி இடைத்தேர்தலினுடைய தேர்தல் முடிவுகள் தற்பொழுது வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் 5 சுற்று வரை எண்ணப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் திமுக தொடர்ந்து முன்னிலை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் இதுவரை 46,765 வாக்குகளும், இரண்டாவதாக பாமக 15,991 வாக்குகளும், மூன்றாவதாக நாம் தமிழர் கட்சி 2,998 வாக்குகளையும் பெற்று வருகின்றது. குறிப்பாக இன்னும் நிறைய சுற்றுகள் இருக்கும் நிலையில் நாம் தமிழர் கட்சி தங்களுடைய ஏனைய முதல் நடந்த தேர்தலை தாண்டி வாக்குகளை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த விக்ரவாண்டி இடைத்தேர்தலினுடைய தேர்தல் முடிவுகள் தற்பொழுது வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் 5 சுற்று வரை எண்ணப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் திமுக தொடர்ந்து முன்னிலை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் இதுவரை 46,765 வாக்குகளும், இரண்டாவதாக பாமக 15,991 வாக்குகளும், மூன்றாவதாக நாம் தமிழர் கட்சி 2,998 வாக்குகளையும் பெற்று வருகின்றது. குறிப்பாக இன்னும் நிறைய சுற்றுகள் இருக்கும் நிலையில் நாம் தமிழர் கட்சி தங்களுடைய ஏனைய முதல் நடந்த